சூடாக சுண்டல் அவிச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நான் இது வரைக்கும் தாளிச்சு தான் சாப்பிட்ருக்கேன். ஸோ வினோ வந்துட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டால் நல்லாயிருக்கும், அதில் கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறான். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் வந்துட்டு இந்த அது நடக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, வேர்க்கடலை, அதில் சாப்பிட்ருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி அது வேறு என்ன மாங்காய் அதெல்லாம் போட்டு இதில் சாப்பிட்டதில் பார்ப்போம்.
திவி, நீ சாப்பிட்ருக்கியா?
நானே சாப்பிட்டதில்ல, நான் செஞ்சு கொடுத்தா தான் அவன் சாப்பிடுவான். கடையில் நம்மளும் வாங்கி கொடுத்ததில்ல.
கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
இங்கே எல்லா வெங்காயம் கொட்டிடலாமா?
கொட்டிடு எல்லாத்தையும்.
ஆ, நீ தான் சாப்பிட போகிற, பார்த்துக்கோ.
ஆ,
எனக்கு கட்டணும்னு ஆசையாக இருக்குது.
கொட்டணுமா?
கொட்டணும்னு ஆசையாக இருக்குதா? கீழே கொட்டிடாத.
இந்தா கொட்டு கொட்டு.
ம், வெரி குட்.
புதினா தக்காளி, ஐயோ கொத்தமல்லி தக்காளி.
லைட்டாக போடு, ரொம்ப போட்டுறாத.
சரி தங்கம், நான் போட்டு வரேன். இரு தங்கம் இரு தங்கம்.
ம்.
இவ்வளோ போதும்.
ம், போதும்.
கொஞ்சம் காரத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள், அப்புறம் கரம் மசாலா கொஞ்சமாக, அப்புறம் பெப்பர் பொடி.
எனக்கு பெப்பரா
ஓகே, போதும்.
போதுமா?
போதுமா?
ம், இப்போ மிக்ஸ் பண்ண வேண்டியதான் எல்லாத்தையும்.
என்ன மண்ணா இருக்குது. அம்மா,
ஐயா மண்ணில் ஏதாவது பெப்பர் பொடிடா.
பெப்பர் பொடிடா.
இப்போ தான்டா சூடாக செஞ்சுட்டு வந்தேன்.
ஏன் கண்டுபிடிச்சிட்டேன். பானிபூரி போட போறீங்களா?
ம் ம்
அப்புறம் இது
இல்லை அடுப்பில் வச்சு இப்படியே வேக வைக்க போகிறேன்.
பானிபூரி இல்லடா, மழை வர மாதிரி இருக்குல்ல கிளைமேட்டுக்கு ஸ்நாக்ஸு.
இப்போ அடுப்பை பற்ற வை திவி. சும்மா சொன்னேன், இதுதான் அப்படியே சாப்பிட வேண்டியதாவா?
இதான் ஸ்நாக்ஸு. எப்படி இருக்கு பார்த்தியா?
ம்
ஆஹா, காட்டு பார்ப்போம். அப்படியே ஒரு சா கொஞ்சமாக கொஞ்சோண்டு கொடு, சாப்பிட்டு பார்க்குறேன்.
கொஞ்சம்.
திவி, நீ சாப்பிட்டு பார்த்தங்க.
உப்பு
ம், ஆஹா,
ம் ஆஹா, இந்த இதை ப இதுலேயும் ஆல்ரெடி உப்பு நான் எதுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னாங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன்.
உப்புமா.
அப்பா வேணாம் தான் சொன்னேன், நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
சாப்பிட்டு பார்த்துங்க. தனியாக சாப்பிட்டு பார்க்குற, ஸ்பூனோட அந்த மொத்தமாக சாப்பிட்டு பாரு. ம்,
இல்லை லைட்டாக மேலே தூவணும் உப்பு.
உப்பு ஆல்ரெடி தான் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா?
வேக வச்சதில் போட்டிருந்தேன், இது மேலே லைட்டாக, அப்போ தான்
ரொம்ப ரொம்ப இருக்குது லைட்டாக. ம்,
டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஆசை உனக்கு அதானே?
வேணா லைட் லைட்டாக வந்துட்டு கரம் மசாலா போட்டுக்கோ.
மிளகாத்தூளுக்கும் கரம் மசாலாவுக்கும் வித்தியாசமே தெரியல.
சரி, கரம் மசாலா அது பேர் என்னது? தனி மிளகாத்தூள். இவன் என்ன இப்படி உப்பு, ஐயோ என்னடி உப்பு தின்னுட்டு இருக்கான்?
உப்பு சாப்பிடக்கூடாது.
ம்.